தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். வள்ளுவ பெருந்தகையின் ஒரு அற்புதமான ஒரு குறள். ஒன்றை தேர்ந்தெடுத்த பிறகு அதன் பிறகு தெளிவான ஒரு சிந்தனை உடைய ஒரு குழந்தை வாழ்க்கையில் துன்பப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பொருளை அடிப்படையாக வச்சோம். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு வாழ்க்கையில நம்ம வந்து ஒரு லட்சியத்தை விரும்பிட்டோம், அந்த விரும்பின பிறகு அந்த செயலை வந்து சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம எண்ணுவதற்கு முன்பாக நாம் வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சோம்னா அது வாழ்க்கையில ஈடேறாமல் போயிடும். அதனால எண்ணி துணிக கர்மம், முதலில் செயலை முடிவு செய்ய வேண்டும், பிறகு துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம முடிவெடுத்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றத தவறானது அப்படின்னு சொல்ற வள்ளுவ பெருந்தகையின் குறளை ஆரம்பித்து, அதற்கும் மேலாக எனக்கு பிடித்த ஒரு அற்புதமான ஒரு குறள், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இதனுடைய திருக்குறளின் அடிப்படையில தான் நம்ம எல்லாருமே இயங்கிட்டு இருக்கிறோம். தெய்வம் என்ற ஒன்று ஒரு பொருள் இருக்கிறதா இல்லையாங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருந்தாலும், ஆனால் நமக்கு வந்து நம்ம எவ்வளவு எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வெற்றி அமையும். உழைப்புக்கேற்றார அதற்கு ஏற்றாற்போல் உழைப்புக்கேற்றாற்போல் வெற்றி அமையும் என்கிற திருவள்ளுவனின் ஒரு மேலான குறளை வணங்கி, திருக்குறளையும் திருக்குறள் பரப்புவதையும் திருக்குறளை மாணவர்களிடையே கொண்டு சேர்ப்பதையும் தன்னுடைய தலையாய கடமையாக கொண்டிருக்கிற காமராசு ஐயா அவர்களையும், நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர், பொறுப்பு தல் துணை தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், எஸ்எம்சி தலைவர் உள்ளிட்ட மாணவ செல்வங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். நம்ம பள்ளியில சில மாணவர்கள் திருக்குறள் தொடர்ந்து படிச்சுட்டு வராங்க. ஆயிரம், எட்நூறு, எழுநூறு அது போன்ற எண்ணிக்கையில திருக்குறள் முடிச்சிருக்கிறாங்க. அந்த திருக்குறள் முடிச்சிருக்கிற அந்த குழந்தைகளுக்கு பாராட்டும் விதமாகவும், இனி வரும் காலங்களில் திருக்குறளை படிப்பதற்கு விரும்பும் மாணவ செல்வங்களை அடையாளம் காண்பதற்காகவும் நம்ம இந்த நிகழ்வு கூட்டியிருக்கிறோம். அந்த திருக்குறளை நிறைவு செய்திருக்கிற மாணவர்களுக்கு பரிசும் அதை பாராட்டும், மேலும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சில ஊக்க உரைகளும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் வழங்க இருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லை, நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா காமராஜ் ஐயா வந்து ஏற்கனவே சாந்தா பள்ளியில் மெட்ரிக் பள்ளியில் திருக்குறள் பரப்புரை செய்யும்போது நான் அந்த நேரத்தில் தான் அறிமுகம் ஐயா எனக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் முழுவதும் நிறைய மாணவர்களை உருவாக்குனாரு. இதுவரையில ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை படிக்க வைத்து அவர்களை ஒப்பிக்க வைத்து அவர்களுக்கான பாராட்டு சான்றிதழையும் முதல்வர் கையால பரிசுகளையும் பெற்று தந்திருக்கிறார். அந்த பெருமைக்குரியவர் நம்முடைய காமராசர் ஐயா. உங்கள் பலத்த கரவொலியோடு அவரை வரவேற்போம். என் கடன் பணி செய்து கிடப்பதே, என் கடன் பணி செய்து கிடப்பதே. நான் என் வாழ்க்கை முழுக்கும் ஆஹ் ஒரு பணி செய்து திருக்குறள் பரப்பும் பணியை செய்து கிடப்பதுதான் என்னுடைய பணியின் தலையாய பணியா எடுத்துட்டு ஐயா இருக்கிறாங்க. ஐயாவோட சிறப்பு சொல்லணும்னா ஆஹ் துபாய், சவுதி அரேபியா மற்றும் அரபு நாடுகள் மட்டும் இல்லாம அமெரிக்க நாடுகள், லண்டன் போன்ற நாடுகள்லையும் ஐயா தினந்தோறும் வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படி அந்த மா நாடுகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களையும் இவர் காலையில எழுந்து சரியான ஒரு ஐந்து மணிக்கு எழுப்ப வச்சு அவர்களுக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்து அவர்களையும் குறளை படிக்க வைத்து ஆஹ் அந்த மாணவர்களையும் திருக்குறளில் மிக பெரும் செழிப்பான ஒரு நிலை அடையிறதுக்காக முயற்சி செய்து மேற்கொண்டு வருகிறார். இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மகள் இருவருமே, ஒருத்தர் வந்து பெரிய மகள், மூத்த மகள் மருத்துவராக இருக்கிறாங்க, இன்னொரு மகள் இப்போ பொறியியல் துறையில இருக்கிறாங்க. அவங்க இருவருமே ஆயிரத்தி முந்நூறு, அதுவும் இவங்க மக வந்து மூன்று வயதிலேயே, மூன்று வயதுனையா ஆஹ் மூன்று வயதிலேயே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை படித்து ஆஹ் மாவட்ட ஆட்சியரிடம் பரிசு பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கூடுதல் சிறப்பு. அது கைத்தட்டலாம் நீங்க. திருக்குறள் உலகம் முழுவதும் போட்டுறாங்க. விக்டோரியா மகாராணி காலையில எழுந்து படிச்சது திருக்குறள் தான். கிரம்ளின் அப்படிங்கிற ஒரு இதுல ரஷ்ய இதுல வந்து நம்முடைய திருக்குறள் வந்து பெட்டகமா அழியாத, உலகமே அழிஞ்சாலும் அழியாத அளவுக்கு திருக்குறள் நூல் அதுல வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஜி போப்பு, கால்டுவெல் இவங்கெல்லாம் வந்து தமிழ் படி படிச்சு அதிலும் குறள் சிறப்பா இருந்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஜி போப்பு அவர்கள் உலக நாடுகள் முழுக்க பரப்பு செஞ்சாரு. அப்போ நம்ம தமிழ் மொழியில ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னா அது திருக்குறள் மட்டும்தான். இன்னைக்கு வரும் உலக நாடுகள் வந்து நம்மளை திரும்பி பார்க்குது. ஏதோ ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும் பெருசா சொல்லாம உலக நாடுகள் முழுக்க நம்ம வந்து நம்முடைய திருக்குறளை வந்து பெருமையா பேசுது அப்படின்னா அதுக்கு காரணமே திருவள்ளுவர் எழுதிய குறள். முகம் தெரியாது, இவர் இப்படிதான் வாழ்ந்தாருன்னு யாருக்கும் அடையாளம் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எழுதிட்டு போன திருக்குறள் நம்ம படிக்கிறோம். பாதி பேர் நம்ம வந்து ரெண்டு மதிப்பெண் எடுக்கணுங்கிறதுக்காக படிக்கிறோம். ஆனா அப்படி படிக்கக்கூடாது. அது பொருள் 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 புரிந்து படிக்கிற பொழுது, அது வாழ்க்கையில பின்பற்றுகிற பொழுது நிச்சயமா அது வாழ்க்கைக்கான ஒரு ஒரு அடித்தளமா நம்முடைய திருக்குறள் இருக்கும். தமிழகத்தில் தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தனி சிறப்பு அக்கறையும் திருக்குறள் படிப்பதிலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆஹ் நம்முடைய வருகை தந்திருக்கக்கூடிய திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களை நம்முடைய பொறுப்பு தலைமை ஆசிரியர் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக சால்வை அணிவித்து அவர்களுக்கு கௌரவம் செலுத்தப்படுகிறது. குழந்தைகளே, உங்களை கைத்தட்டலோடு.
கொண்டிருக்கும் அன்றைய காமராஜர் முதலமைச்சர் போல இன்றும் ஒரு காமராஜர் இருப்பதாக நாம் நினைத்து இவரை போற்றுவோமாக.
பள்ளியின் சார்பாக கௌரவிக்கப்பட்ட ஐயா அவர்களுக்கு அடுத்தபடியாக எஸ்எம்சி தலைவர் அவர்கள் சார்பாகவும் அவருடைய மகள்கள் அவரிடத்துல திருக்குறள் கற்பதின் சார்பாக அவர்கள் இனிப்பு வழங்கி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. உங்கள் கைத்தட்டல்களோடு. நம்முடைய திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்று இடம் தருகிறேன்.